நான் என் இரண்டு கண்களிலும் கேட்ராக்ட் சர்ஜரி செய்து கொண்டேன். நகம் வெட்டி கொண்டாலே நாலு பக்கத்துக்கு பேசும் ஆசாமி நான். சர்ஜரி செய்து கொண்டால் விடுவேனா? இதோ என் அனுபவத்தை நகைச்சுவையோடு கலந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாமா? கொஞ்ச நாட்களாக கண் பார்வை மங்கலாக கலங்கலாக இருப்பது போல ஒரு பிரேமை. எனக்கு மினரல் வாட்டரை பார்த்தாலே கிரைண்டர் கழுவிய தண்ணீர் போல இருந்தது. கேட்ராக்ட் இருக்குமோ என சந்தேகத்து பெங்களூரில் இருக்கும் ஒரு பிரபல கண் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கு நல்ல சிகிச்சை கிடைக்கும். ஆனால் கையை கடிக்கும்.